ஆஞ்சநேயருக்காக ராமநாமத்தை எழுதி இந்த ஒரு ஆஞ்சநேயரின் மந்திரத்தை ஏழு நாட்கள் தொடர்ந்து சொன்னால் போதும், பல நாட்களாக நடக்காமல் போன காரியங்கள் அனைத்துமே விரைவிலேயே நடக்கும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக இருப்பவர் ஆஞ்சநேயர். சர்வமங்கள காரியானுகூலம் என்று ஆஞ்சநேயரின் வழிபாட்டை குறிப்பிடுவார்கள். அதாவது தன்னை வழிபடும் பக்தர்களுக்கு தன்னிடம் உள்ள எல்லா ஆற்றலையுமே கொடுத்து மனதில் வலிமையை ஏற்படுத்துவார் என்பது ஆஞ்சநேயரின் வழிபாட்டின் ஐதீகம். அவர் வாயுவின் புத்திரர் என்பதால் அவர் காற்றோடு காற்றாக கலந்து ராமநாமம் இருக்கும் இடமெல்லாம் இருப்பார் என்பது நம்பிக்கை. ஆஞ்சநேயர் பலவிதமான அவதாரங்களில் இருந்தாலும் முக்கியமாக தலம், மூர்த்தி, தீர்த்தம் என்று மூன்று வகையான வரப்பிரசாதமாக இருந்து பக்தர்களை அருள்வதாக நமது புராணங்கள் சொல்கின்றன. சேவைகள் செய்வதற்காகவே அவதாரம் எடுத்தவர் ஆஞ்சநேயர். மகாவிஷ்ணு ராம அவதாரம் எடுத்த பொழுது அவருக்கு சேவை செய்வதையே தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டவர் ஆஞ்சநேயர். ராமரின் அவதாரம் நிறைவு பெற்றுவிட்ட போதிலுமே ஆஞ்சநேயர் இன்னமுமே சிரஞ்சீவியாக இருப்பதால் தான் எங்கெல்லாம் ராமாயண சொற்பொழிவுகள் நடக்கிறதோ, எங்கெல்லாம் ராமகீர்த்தனம் நடக்கிறதோ, எங்கெல்லாம் ராமநாமத்தின் ஜபங்கள் நடக்கிறதோ அங்கெல்லாம் தழுதழுத்த குரலோடும் கண்களில் நீரோடும் இரு கைகளையும் கூப்பிக்கொண்டு ராமநாமத்தை மகிழ்ச்சியோடு கேட்பதாக புராணங்கள் சொல்கின்றன. பெரும்பாலுமே ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றி வழிபாடு செய்வதை வழக்கமாக நாம் பார்த்திருப்போம். இதற்கு காரணம் என்னவென்றால், ராமருக்கு சேவை செய்து கொண்டிருந்த ஆஞ்சநேயருக்கு களைப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக உளுந்து தானியத்தில் அஞ்சனாதேவி வடை தயாரித்து கொடுத்தாள். இதனால்தான் ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றும் பழக்கமே ஏற்பட்டது. அதே போல வெற்றிலை மாலை வழிபாடு, வெண்ணெய் காப்பு அலங்காரம் ஆகியவையும் பக்தர்களால் ஆஞ்சநேயருக்கு விரும்பி செய்யக்கூடியதாகும். இலங்கை அசோகவனத்தில் தன்னை சந்திக்க வந்த அனுமனை வாழ்த்தி அருகில் இருந்த வெற்றிலையை பறித்து சீதை மாலையாக அணிவித்தார். அன்று முதல் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அணிவிப்பது வழக்கமாக மாறிவிட்டது. அதே போல ராமரின் ஆயுள் பலத்திற்காக நெற்றியில் செந்தூரம் பூசுவதாக சீதாதேவி கூறியதை கேட்ட ஆஞ்சநேயர், என் பிரபு ராமனின் ஆயுள் கூடுமென்றால் நான் உடல் முழுவதுமே செந்தூரம் பூசிக்கொள்வேன் என்று பூசிக்கொண்டார். இதிலிருந்தே ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் பூசி வழிபடும் பழக்கமும் ஏற்பட்டது. அப்பேற்பட்ட ராமபக்தனான ஆஞ்சநேயரை நாம் எந்த ஒரு முறையில் வழிபட்டால் பல நாட்களாக நடக்காமல் போன காரியங்கள் நடக்கும் என்பதை பார்ப்போம். இந்த வழிபாட்டை தொடர்ந்து ஏழு நாட்கள் செய்வதற்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் ஆஞ்சநேயரின் படமோ அல்லது ராமபிரானின் படமோ இருந்தால் அந்த படத்திற்கு முன்பாக காலையிலோ அல்லது மாலையிலோ சுத்தபத்தமாக குளித்துவிட்டு விளக்கேற்றுங்கள். அதன் பிறகு ஒரு சிறிய நோட்டு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு ஒரு நாளைக்கு ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் ஸ்ரீராம ஜெயம் என்ற வார்த்தையை எழுதி கொண்டே வாருங்கள். ஒரு நாளுக்கு ஒரு பக்கம் எழுதினால் கூட போதுமானது. ஸ்ரீராம ஜெயத்தை எழுதிய பிற்பாடு இந்த ஒரு ஆஞ்சநேயரின் மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஐம் ஹ்ரீம் ஹனுமதே ராமதூதாய லங்கா வித்வம்சனாய அஞ்சனா கர்ப்பசம்பூதாய சாகினி டாகினி வித்வம்சனாய கிலகிய பூபூகாரிணே விபீஷணாய ஹனுமத் தேவாய ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் பட்டு ஸ்வாஹா. மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்யும் பொழுது அவர்களை ஆவாகனம் செய்ய அவர்களின் மந்திரத்தை மட்டும் சொன்னால் போதுமானது. ஆனால் அனுமனை நீங்கள் ஆவாகனம் செய்ய வேண்டுமென்றால் முதலில் ராமநாமத்தை ஜபமோ அல்லது எழுதவோ செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது ஹனுமன் உங்கள் வீட்டிற்கே வந்து விடுவார். அதன் பிறகு இந்த ஹனுமனின் மந்திரத்தை நீங்கள் சொல்லி எந்த ஒரு காரியம் தடைபட்டு கொண்டே இருக்கிறதோ, எந்த ஒரு காரியம் நீண்ட நாட்களாக நடக்காமலேயே இருக்கின்றதோ அந்த காரியத்தை மனதில் நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இதுபோல் ஏழு நாட்களுமே ஸ்ரீராமஜெயம் நாமத்தை எழுதிய புத்தகத்தை ஆஞ்சநேயரின் படத்திற்கு முன்பாகவே பூஜை அறையிலேயே வைத்து விடுங்கள். கட்டாயம் உங்களின் தடைப்பட்ட காரியங்களும் நடக்காமல் போன காரியங்களும் கூடிய சீக்கிரம் நடந்துவிடும். அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.